வணக்கம் தலைமையிலே, ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தி. இந்தியா பாகிஸ்தான் இராணுவத்துக்கிடையான போர் முடிவுக்கு வந்திருக்கிறது. போர் நிறுத்தம் அமலுக்கு வந்திருக்கிறது. இன்று சனிக்கிழமை மாலை ஐந்து மணியிலிருந்து இந்த போர் நிறுத்தம் அமலுக்கு வருது. இனிமேல் வந்து எல்லையை தாண்டி எந்தவித தாக்குதலும், இராணுவ வீரர்கள் தாக்குதலும் சரி, ஏவுகணைகள் மற்றும் போர் விமானங்கள் தாக்குதலும் சரி, இனிமேல் எதுவும் நடைபெறாது. இன்று இரவு அந்த பகுதி மக்கள் நிம்மதியாக தூங்குவாங்கன்னு சொல்லி ஒரு மகிழ்ச்சி. இந்த போர் நிறுத்தத்துக்கு முக்கிய காரணமாக விளங்கிய வீரமான மாவீரமான இந்திய இராணுவத்திற்கு, இந்திய இராணுவ வீரர்களுக்கு நன்றி சொல்லிக்கிறேன். அடிச்ச அடி அந்த அடி அடிச்சாங்க, அடிச்சு கிழிச்சிட்டாங்க பாகிஸ்தானை. அதனாலதான் கால்களில் விழுந்து கெஞ்சி பாகிஸ்தான் பிரதமர் அந்த இராணுவமெல்லாம் வந்து அமெரிக்கா, இங்கிலாந்து, சவுதி அரேபியா இந்த தலைவர்கள் கால்களில் விழுந்து கெஞ்சி எப்படியாவது சண்டை நிறுத்தத்துக்கு ஒப்புக்க வைங்க, பாரத பிரதமர் மோடிஜியையும் பாரத இந்திய இராணுவத்தையும் எப்படியாவது ஒத்துக்க வைங்கன்னு கால்கள் விழுந்து கெஞ்சி. ஏன் பார்க்குற நீங்க பாகிஸ்தான் போயிருந்தீங்கன்னா உங்க காலையும் விழுந்து அவன் கெஞ்சிருப்பான், எப்படியா சண்டை நிறுத்த வரணும். அந்த அளவுக்கு அடிச்சு இந்த சண்டை நிறுத்தத்துக்கு முடி சண்டையை ஒரு முடிவுக்கு கொண்டு வந்திருக்காங்க. பாகிஸ்தான் வந்து வானளவு புகழ்ந்திருக்காங்க அமெரிக்க அதிபரை, அமெரிக்காவை, இங்கிலாந்தை, சவுதி அரேபியாவை. இதில் வந்து சவுதி அரேபியாவோட வெளியுறவுத்துறை அமைச்சர் இந்தியாவுக்கு விஜயம் செய்து பாகிஸ்தானுக்கு விஜயம் செய்தார், அதை ஏற்றுக்கொள்ளலாம். பின்னணியில் வந்து ரொம்ப பேசி இந்த முடிவு கொண்டு வந்திருக்காங்க. இதில் வந்து விழுந்த அடிகள் தான் மிக முக்கியமான காரணம். இதுக்கு முக்கிய காரணமாக இந்த வெள்ளிக்கிழமை நடத்தப்பட்ட அந்த பாகிஸ்தான் இராணுவ தளத்தின் மேல, விமான தளம் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் மிக முக்கிய தாக்கா தாக்குதலாக பார்க்கப்படுது. இந்த ஆப்ரேஷன் குங்குமம் எல்லையை தாண்டி ஒரு மாபெரும் இராணுவ தாக்குதலை நம்ம நடத்தினோம். அதற்கு அப்புறம் இந்தியாவும் இந்திய இராணுவம் மிக நிதானமாக செயல்பட்டோம். பாகிஸ்தான் மிக ஆத்திரமூட்டும் வகையில் அதிக அளவு எண்ணிக்கையிலான ட்ரோன்கள் மற்றும் வான்வழி தாக்குதல் நடத்தினாங்க. நம்ம எல்லாம் முறியடித்தோம், தற்காத்தமே ஒழிய நம்ம நிதானமாக செயல்பட்டோம். நம்ம என்ன நினைச்சோம் அப்படின்னா, அடி வாங்கிய நாய் ரொம்ப குறைக்கும், பலத்த அடி கொடுத்தோம், அதனால அவன் குறைக்கிறோம் குறைச்சான்னு சொல்லி வச்சு விட்டுருந்தோம், பெருந்தன்மையோடு இருந்தோம். ஆனால் எல்லாத்துக்கும் ஒரு அளவு இருக்கு. அவன் என்ன பண்ணான்னா, வெள்ளிக்கிழமை இந்திய ஏர்பேஸ்மாங்க இராணுவம் உபயோகப்படுத்தும் தளத்தை மூன்று தளத்தை குறிவைத்து தாக்குதல் நடத்தினது. எல்லா ட்ரோனையுமே வழிமறிச்சோம். அந்த இந்த ஏவுகணை தாக்குதல் கொஞ்சம் தாக்குச்சு. ஒரு சிறிய அளவிலான சேதம் அங்கிருந்த நபர்களுக்கும் அங்கிருந்த தளத்துக்கும் ஏற்பட்டுச்சு. இதுக்கு மேல பொறுமை காக்க முடியாதுன்னு சொல்லி வெள்ளிக்கிழமை அங்கே போய் அவருடைய ஒம்பது இராணுவ தளங்களை ஏவுகணை மூலமாக முற்றாக தகர்த்து காமிச்சாங்க. இந்திய இராணுவம் முற்றாக தகர்த்து மிகப்பெரிய பலத்த சேதத்தை கொடுத்து சனிக்கிழமை காலையில் வந்து அது இந்திய இராணுவம் வீடியோவை எடுத்து வெளியிட்டாங்க அதிகாரப்பூர்வமாக. இவனுக்கு இந்த பொய் பிரச்சாரமே பண்ணிட்டு இருக்காங்கனால அது வீடியோ எடுத்து வெளியிட்டிருந்தாங்க. மிக பலத்த தாக்குதல். அதுக்கப்புறம் தான் மிக அளவில் அவன் மிக அதிக அளவில் கெஞ்சி இந்த போர் நிறுத்தத்துக்கு இந்தியாவை ஒத்துக்க வச்சிருக்கான்னு சொல்லணும். இந்த அஞ்சு மணிலிருந்து வருது. எனிவே இந்த போர் வந்து நான் வந்து துல்லியமாக சொல்லியிருந்தேன், முழு அளவிலான போரா மாறாது, ஒரு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் பண்ணி முடிப்பாங்கன்னு. மிகப்பெரிய சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் பண்ணி அதுக்கேற்ப முழு அளவிலான போரை நோக்கி போகாமல் இன்றோடு நின்றுருக்கிறது. இந்த ஆப்ரேஷன் குங்குமம் மிக பெரிய அளவிலான இந்திய தரப்பில் வெற்றியோடு முடிஞ்சிருக்குது. அதே சமயத்தில் ஆப்ரேஷன் புன்யான் அல் மாசூல், இது வந்து அவன் வச்ச பேர். இந்த வாசகத்தை வந்து அவன் குரான்லேருந்து எடுத்திருக்கான். எடுத்து இந்த ஆப்ரேஷனுக்கு அவன் வச்சிருந்தான். அவன் திரும்ப தாக்குதல் நடத்த முயற்சித்ததுக்கு இதுக்கு அர்த்தம் என்னன்னா, வெற்றிக்கு அழைத்து செல்லும் பாதை அல்லது வெற்றிக்கு அழைத்து செல்லும் கட்டமைப்புன்னு சொல்லி பேர் வரும். படு தோல்வியில் முடிஞ்சிருக்கு, மிக கேவலமான முறையில் முடிஞ்சிருக்கு. இந்த ஆப்ரேஷன் குங்குமம், ஆப்ரேஷன் சிந்துங்கிற பெயர் வந்து பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி தனிப்பட்ட முறையில் தேர்வு செய்த பெயர் இது. இந்த பொட்டிழந்த இருபத்தாறு சகோதரிகள் நினைவாக அவர் தனிப்பட்ட முறையில் தேர்வு செய்த பெயர் இது. இதையொட்டி வந்து சிலரை மறக்கவே முடியாது. துருக்கி பண்ணிய துரோகத்தை மறக்கவே முடியாது. ஒரு இரவுல வந்து முந்நூறுலேருந்து நானூறு ட்ரோன்கள் இந்தியா மேலே தாக்குதல் நடத்த வந்தப்போ மறிச்சோம். அதில் சிலதை தாக்குதல் நடச்சு. அந்த நம்ம மறித்து தாக்கும்போது அந்த குப்பைகள் கீழே வரும், டெப்ரி அப்படிம்பாங்க. அது விழுகும்போது அதை ஆராய்ச்சி செய்ய செய்து பார்க்கும்போது அனைத்து ட்ரோன்களும் மேட் இன் துருக்கின்னு போட்டிருந்தது. மறக்க முடியாத சம்பவம். இந்த ட்ரோனோட பொழுது பெயர் வந்து ஆசியா காட் சொங்கார் அப்படிம்பாங்க. இந்த துருக்கி வந்து இந்த அளவுக்கு அதிக ஆயுதத்தை கொடுத்து மகிழ்ந்திருக்கான். துருக்கி தொடர்ச்சியாக இதை போன்ற காரியத்தை இஸ்லாமிய பயங்கரவாதத்தை ஊக்குவிப்பது, இஸ்லாமிய நாடுகளுக்கு உதவி செய்வதுன்னு சொல்லி அவனும் ஒரு இஸ்லாமிய நாடு தான் பண்ணிக்கிட்டே இருக்கான். நமக்கு எல்லை கிடையாது அவன் அடிக்கிறதுக்கு. துருக்கியை வந்து இழுத்து போட்டு அடிக்கலாம்னு தோணுது, ஆனால் நமக்கு அவன் எல்லையாக வரமாட்டான். பொருளாதார ரீதியில் அவன் கொஞ்சம் பாதிப்பை நம்ம இனி ஏற்படுத்தலாம். ஆனால் நிச்சயமாக ஒன்று சொல்கிறேன், வருகின்ற வருடத்துக்குள்ள துருக்கி நிச்சயமாக இஸ்ரேலிடம் அடி வாங்கும். இஸ்ரேலுக்கு அவன் எல்லை கிடையாது, ஆனாலும் விமானப்படை மூலமாக வேற ஏதாவது வகையில் மிக பலமாக துருக்கியை தாங் தாக்குவாங்க. அந்த பகுதி இஸ்லாமிய பயங்கரவாதத்துக்கும் ஆயுதம் கொடுக்குறது துருக்கி தான். அதே போல ஒரு குறிப்பிட்ட வீடியோ பாகிஸ்தான் தரப்புல வந்து இந்திய இராணுவம் மசூதிகளை குறிவைத்து இடிச்சுன்னு சொல்லி மிக அளவில் பரப்பிட்டு இருக்காங்க இஸ்லாமிய அரபிய உலகத்துக்கு பரப்பிட்டு இருக்காங்க. அவங்க அது அதிகமாக பகிர்ந்துட்டு இருக்காங்க. அது பயங்கரமாக வைரல் ஆகிட்டு இருக்குது. அதுவுமே வெள்ளிக்கிழமை வந்து தொழுகை நடத்தணும், முக்கியமான தொழுகை நாள். அப்போ போய் அந்த இடிந்த பள்ளிவாசல் குன்று உள்ள நின்று தொழுகை நடத்துறது போல, இடிந்த பள்ளிவாசல் வாசல் நின்று பரிதாபமாக நிற்பது போல, அதை ஒரு செய்தி சேகரிப்பு நிறுவனம் செய்தி சேகரிப்பது போல இன்னும் உச்சகட்டமாக இந்த ஏவுகணை உள்ள தாக்குதல் நடத்தினாலும் அந்த பள்ளிவாசல் மேலே வந்து மிகப்பெரிய ஓட்டைகள் மிகப்பெரிய ஓட்டைகள் உடைந்து இந்த காங்கிரீட்ல தொங்குது. அந்த தொங்கும் காங்கிரீட்டு கீழே நின்று இவங்க தொழுகை செய்கிற மாதிரிலாம் ஒரு செய்தியை வந்து இந்தியாவுக்கு எதிராக ஒரு வன்மமாக காட்டிக்கிட்டு இருக்காங்க. தெளிவாக சொல்கிறேன், இந்திய இராணுவத்தின் குறி பள்ளிவாசல் அல்ல. ஒரு இந்திய இராணுவ வீரர், ஹிந்து இராணுவ வீரர் தன்னுடைய மத வழிபாட்டு ஸ்தலத்தை எப்படி மதிக்கிறாரோ அதை விட அதிகமாக புனித தேவாலயத்தையும் பள்ளிவாசலையும் அவர் மதிப்பார். எங்களுக்கு எந்த வித மாற்று கருத்துமே அது இல்லை, நூறு சதவீதம் சொல்ல முடியும். ஆனால் பயங்கரவாதிகள் அங்கே ஒளியும் போது அதுக்கு வேற வழியே இல்லை. இது நீங்கள் இஸ்லாமிய அரபிய உலகம் திருத்திக்கணும். உங்களுடைய பயங்கரவாதிகள் பேடித்தனமாக ஊடுருவி இந்தியாவுக்குள்ள வந்து பெண்கள், ஒரு மனைவி முன்னால் கணவனை பிரித்து நெற்றியில் ஒரு குண்டு, மார்பில் ஒரு குண்டு, பின்னங்களுக்கு ஒரு குண்டுன்னு நீங்கள் திட்டமிட்டு சுட்டுட்டு அங்கிருந்து தப்பிச்சோடி இருபத்தாறு அப்பாவியில் தப்பிச்சோடி நீங்கள் தப் அப்பாவிகளை கொன்னுட்டு அந்த குடும்பத்தை சிதைத்து விட்டு, அந்த கனவுகள் எதிர்காலத்தை சிதைத்து விட்டு அவன் பேடித்தனமாக தப்பிச்சு விடுற முதல் இடம், ஒளியும் முதலிடமாக பள்ளிவாசல் தான் இருக்கு. இனிமேல் தான் சீர்தூக்கி பாருங்க. எங்களுடைய எங்கள் இராணுவத்துடைய குறி பள்ளிவாசல் அல்லவே அல்ல. அவன் பயங்கரவாதிகள் ஒளியிறனால தான் அந்த பயங்கரவாதிகள் குறி வைக்கும்போது தவிர்க்க இயலாமல் இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்குது. நீங்கள் அதை ஒரு வீடியோ எடுத்துக்கிட்டு அப்படி ஒரு உங்களுடைய பரிதாபமாக நீங்கள் வந்து இருக்கிற மாதிரிலாம் காட்டக்கூடாது. உலகத்துக்கு புரியும். அதனால் ஒரு விளக்கம் தரேன். இன்னும் ஒரு துரோக செய்தின்னா, இன்றைக்கு சனிக்கிழமை காலையில் I M F, international monetary fund, இது யுனைடெட் நேஷன் ஐக்கிய நாட்டு சபையோட பணங்கள் நிதி நிலைமையை கையாளும் அமைப்பு, கடன்கள் உலக நாடுக்கு அவன் தான் தருவான். இந்த சனிக்கிழமை காலையில் இந்தியா கடும் எதிர்ப்பையும் பதிவு பண்ணும் பதிவு பண்ணினாலுமே எழுபது ஆயிரம் கோடி ரூபாய்கள், இரண்டு புள்ளி நான்கு பில்லியன் டாலர், அது நம்ம பாகிஸ்தான் பணத்தில் கணக்கு போடும்போது எழுபதாயிரம் கோடி ரூபாய்கள் வரும். கடன் உதவி பாகிஸ்தானுக்கு இன்னைக்கு காலைல வழங்கியிருக்கிறான். அது அதிகாரப்பூர்வமாக அறிவித்து சாங்ஷன் பண்ணிட்டாங்க. இரண்டு கட்டம் மூன்று கட்டமாக தொகை அங்கே போகுது, அதை உத்தரவாதம் கொடுத்துட்டாங்க. இந்திய ராணுவம் கடும் எதிர்ப்பையும் பதிவு பண்ணாங்க. இவன் என்ன சொல்கிறான் ஐஎம்எஃப்னா, நான் எப்பவுமே சொல்லுவேன், அமெரிக்காவுடைய கள்ள குழந்தை தான் பாகிஸ்தான் சொல்லி. அதாவது யுஎன்ஓ ஐஎம்எஃப் வேற ஒன்றும் இல்லை, அதெல்லாம் அமெரிக்கா தான். அமெரிக்கா தான் அங்கே ரொம்ப ஆட் மிகப்பெரிய பங்கெடுப்பாங்க, அங்கே ரொம்ப கலந்துக்க கலந்துருக்காங்க, அவங்க சொல்கிறதான் நடக்கும். அவன் என்ன சொல்றான்னா, பாகிஸ்தான் கடனை திருப்ப செலுத்தும் நிலையில இருக்கு, அவங்க கடனை திருப்ப செலுத்துறாங்க. பருவ கால மாற்றம் அப்படிம்பாங்க, கிளைமேட் சேஞ்ச்பாங்க, அதை சரி பண்ணுவதற்கும் பேரிடரை எதிர்கொள்வதற்கும், அதாவது ஒரு சுனாமி வருது இல்லை ஒரு வெள்ளம் வருது, அந்த பேரிடரை எதிர்கொள்வதற்கும் இந்த தொகை அவங்களுக்கு உதவுன்னு சொல்லி தான் கொடுத்துருக்கான். இந்தியா ஒரு கருத்தை சொன்னாங்க, நிச்சயமா அவங்க கவனத்துல கவனத்துல எடுத்திருக்கணும். இந்தியா என்ன சொன்னாங்கன்னா, நீங்க கொடுங்க, இந்த சமயத்துல கொடுக்காதீங்க, இந்த சமயத்துல கொடுக்கும்போது அவன் வந்து மிஸ்யூஸ் பண்ணலாம், அது ஆயுதம் வாங்குவதற்கு வேற எதுக்காக யூஸ் பண்ணணும்னு சொல்லி கண்டனத்தை பதிவு பண்ணாங்க. அந்த வாக்கெடுப்பில் கங் பங்கெடுக்கம் புறக்கணிச்சாங்க. என்றாலுமே அது நிறைவேறிக்கு இந்த எழுபதாயிரம் கோடி ரூபாய் அங்கே போக போகுது. எப்பொழுதுமே வந்து நம்ம வந்து நம்மை நாம் முன்னேற்றிக் கொள்ளணும், நம்ம வந்து செழிப்பாக இருக்கணுங்கிறது செழிப்பாக இருக்கணும் நிச்சயமா. இப்படி இந்த உலக நாடுகள்லாம் எப்போ வேணாலும் நம்ம கைவிடலாம், துரோகம் செய்யலாம். அதுக்காக தான் நான் பதிவு பண்ணேன். நான் தொடர்ச்சியாக சொல்லிட்டு இருக்கோம், மதரசாக்கள் பயங்கரவாதத்தை வளர்க்கும் இடங்களாகவும் ஆயுத பயிற்சி இடங்களாகவும் வளர்ந்துட்டு இருக்கு. அதை நம்ம புரிஞ்சுக்கணும். நேற்று வந்து பாகிஸ்தான் பாதுகாப்பு அமைச்சர் கவாசா கவாசா ஆசிப்னு வரும், டிஃபென்ஸ் மினிஸ்டர், அவன் வந்து அவங்களுடைய பாராளுமன்றத்திலேயே பதிவு பண்றான். அவன் என்ன சொல்றான் அப்படின்னா, மதரசா பள்ளி மாணவர்கள் இரண்டாம் கட்டத்தில் நிற்பார்கள் அப்படிங்கிறாங்க. அதாவது முதல் கட்ட வரிசையில் பாகிஸ்தான் இராணுவ வீரர்கள் இருப்பாங்க, அந்த பேடிகள், அதுக்கப்புறம் இந்த மதரசா பள்ளி மாணவர்கள் நிற்பார்கள்னு சொல்லி அவன் அதிகாரப்பூர்வமாக சொல்றான். இது என்ன காட்டுதுன்னா, மதரசா பள்ளிகளில் மத போதனையை தாண்டி ஆயுத பயிற்சி கொடுத்துட்டாங்கன்னு தெரியுது. இது நிச்சயமா நிச்சயமா வந்து இந்திய அரசு கவனத்துல கொள்ளணும். இதுல இன்னொரு ராஜதந்திரம் இருக்கு. இந்த போரை வந்து முழு அளவில் தூண்ட விரும்பிய நாடு சீனா. ஏன் அப்படின்னா, இந்த இப்ப சமீபத்துல வந்து வெளிநாட்டு பையர்ஸ் அவங்களாம் வந்து சீனாவை நம்பாம அந்த பொருட்களை நம்ப இந்தியாவை நோக்கி படையெடுத்து வந்தாங்க. குறிப்பா ஆப்பிள் அந்த கம்பெனியவே இந்தியாவுக்கு மாத்துறாங்க, கூகுள் அந்த டெலிஃபோன் கம்பெனி அந்த செல்போன் கம்பெனியை மாத்துறாங்க. இந்த மாதிரி தொடர்ச்சி எல்லாம் வரும்போது சீனாவுக்கு அது ஏற்றுக்கொள்ள முடியல. வருகின்ற வருஷங்களை தொடர்ச்சியாக வந்ததுன்னா நம்ம சீனாவை வேகமாக முந்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்ப இந்த சண்டை வந்து நடந்திருந்தா, முழு அளவிலான சண்டையா மாறி இருந்தா இந்த வாய்ப்புகள் திரும்ப அங்கேயே இருந்திருக்கும். ஆப்பிள் அங்கேயே இருந்திருக்கும், கூகுள் அங்கேயே இருந்திருக்கும், மற்ற நிறுவனம் அங்கேயே இருந்திருக்கும். சீனா இன்னும் வேகமாக போயிருப்பாங்க. இது மோடிஜி ஒரு ராஜதந்திரம் சொல்லலாம். இந்த போர் நிறுத்தம் ஒரு தாக்குதலை நடத்தி ஒரு பாடத்தை கற்றுக் கொடுத்து விட்டு இந்த முழு அளவிலான போர் நிறுத்தத்துக்கு ஒப்பு ஒப்புக்கொண்டது மோடிஜியின் ராஜதந்திரம் சொல்லலாம். இப்போ வந்து சீனா அந்த நரியின் மூஞ்சில கரிய பூசணமா இருக்காங்க. எதிர்பார்த்தான் பெரிய சண்டையாயிரும், எல்லாமே நம்ம தான் இனிமேல்னா அதை நிறுத்தினதுக்கு அது அதுவுமே ஒரு மிகப்பெரிய ராஜதந்திரமா பார்க்க முடியுது. மிக முக்கியமான தகவல் ஒன்று சொல்ல விரும்பணும். தமிழகத்துக்கும் வட மாநிலத்துக்கும் ஒரு வித்தியாசம் தெரியும். போர் நிறுத்தம் இதனால வந்தது, அதுக்கு ஒரு சின்ன காரணமாகவும் இது இருக்கலாம்.
இவ்வளோ தாக்குதல் நடக்குது நம்ம எல்லையோர பகுதி மாநிலங்களில். மக்கள் வீர மரணம் அடைஞ்சாங்க, இருபதுக்கு மேலே பெண்கள் கொல்லப்பட்டிருக்காங்க, ஒரு இந்திய இராணுவ வீரர் கொல்லப்பட்டிருக்கார். அந்த சமயத்தில் கூட இந்த செய்திகளில் இந்த தமிழக பத்திரிகைகள் இன்னைக்கும் நேற்று நான் பார்க்குறேன், ஒரு கூத்தாடி நடிகையின் பிறந்த நாளுக்கு வாழ்த்து சொல்றீங்க. எவ்வளோ கொடுமை. இன்னைக்கு பார்த்தோம்னா ஒரு விவாகரத்து பெற்ற நடிகர் அவருடைய இரண்டாம் க காதலி யாரோ ஒருத்தர் கைப்பிடிச்சு அழைத்து போகிறார், கைப்பிடித்து அழைத்து போகிற செய்தி வெளியிடுறீங்க. எவ்வளோ ஒரு வெட்கக்கேடு. அங்கே செத்துக்கிட்டு இருக்காங்க, அதில் கூட பங்கெடுத்து ஒரு தற்காலிகமாக கொஞ்ச நாளாக நீங்கள் பங்கெடுத்துக்கலாம், அதெல்லாம் விட்டுக்கிட்டு இப்படி பண்ணது மிகப்பெரிய வேதனைக்குரிய செயல், நிச்சயமாக கண்டிக்கிறேன். அதே சமயத்தில் வட மாநிலத்தில் வந்து வாலண்டியர்ஸ் இந்திய ராணுவம் கூப்பிட்டுருந்தாங்க தன்னார்வலர்களை. எதுக்கு கூப்பிட்டாங்கன்னா, இது பயிற்சி இந்திய ராணுவம் தான் கொடுத்தாங்க. தீயணைப்பு பயிற்சி, முதலுதவி பயிற்சி, முதலுதவி கொடுக்கும் பயிற்சி, காயம்பட்ட இந்திய மக்களை அங்கிருந்து மாற்றும் பயிற்சி, இதெல்லாம் வந்து கொடுத்தாங்க. அதுக்கு அழைப்பு விடுத்தப்ப இதுக்கெல்லாம் சம்பளம் கிடையாது, ஃப்ரீ, இலவசமாக தான் செய்யணும். இளைஞர்கள் இளைஞர்கள் போட்டி போட்டு ரோட்டுக்கு போய் டிராஃபிக் ஜாம் பண்ணிட்டாங்க. டெல்லியில மட்டும் ஆயிரத்தி எழுநூறு பேர் சம்பளம் வேண்டாம், நாங்கள் கலந்துக்குவோம், எங்கள் உயிர் போனாலும் பரவாயில்ல, அது வந்து அதெல்லாம் வந்து முன்னணி பகுதியாக வரும், உயிர் போனால் பகுதி பரவாயில்லன்னு சொல்லி ஆயிரத்தி எழுநூறு பேரை பதிவு பண்ண சொன்னாங்க, பதிவு பண்ணாங்க. அந்த இடத்துல டிராஃபிக் ஜாம் ஆச்சு. அதே போல் பஞ்சாப்ல சண்டிகாரில் இந்த அழைப்பு கொடுத்தோன்னே ரோட்டுக்கு திரண்டு வந்து அந்த ரோடே டிராஃபிக் ஜாம் ஆயிடுச்சு, ரோடே டிராஃபிக் ஜாம் ஆயிடுச்சு. நான் உண்மை அந்த இளைஞர்கள் இளைஞர்களை பாராட்டுறேன், இந்த தேசப்பற்றை பாராட்டுறேன், உயிருக்கு துணிஞ்சு வந்தது. இதுக்கு என்ன காரணம்னா அந்த பத்திரிகைகள் அவங்களை வழிநடத்தும் விதம், இந்த போர் செய்தியை மக்கள்கிட்ட கொடுத்து அந்த மக்கள் அந்த இதில் பொதுவாகவே நம்ம ரத்தத்தில் வந்து இந்திய ராணுவத்துக்கு நம்ம எதாவது உதவுன்னு சொல்லி நம்மகிட்ட இருக்கும். என்கிட்ட நிறைய பேர் கமெண்ட்ல கேட்பீங்க, நான் சண்டைக்கு போகணும் அப்படிம்பாங்க அப்படிம்பீங்க. வாய்ப்புகள் இருந்தால் கண்டிப்பாக கூப்பிடுவாங்க. அந்த செய்திகளை அவங்களை வழி நடத்தினால்தான் அப்படி செயல்படுறாங்க. நீங்கள் என்ன செய்தி வருவீங்க? நீங்களே யோசித்து பாருங்க. ஒரு கூத்தாடி இந்த டேட்டில் இன்றைக்கு நேற்றுலாம் நடந்தது, கூத்தாடிக்கு பிறந்தநாள் வாழ்த்து சொல்லலாமே, இவர் கைப்பிடித்து அழைத்து செல்கிறார், இதெல்லாம் தேவையற்ற செய்திகள். ஆனால் வட மாநிலங்கள் இந்த இளைஞர்கள் போட்டி போட்டு ரோட்டுக்கு வந்து நாங்கள் உதவுவோம்னு சொன்னது கூட பாகிஸ்தானுக்கு ஒரு எச்சரிக்கையாக இருந்திருக்கும். நிச்சயமா இராணுவமே மிகப்பெரிய இராணுவம். இந்த இந்தியாவில் இருக்க இளைஞர்கள் இளைஞர்கள் சேர்ந்தாங்கன்னா ஒரு பெரிய பிரச்சனை ஆயிப்போன்னு சொல்லி அவங்க மனம் மாறிடலாம். இதை மிச்ச ஆயுதம் கொடுத்த நட்பு நாடுகள், என்னால் மறக்க முடியாத நட்பு நாடுகள் ரஷ்யா இன்றைக்கு எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் ஹீரோ மாறி இருக்கு. நிச்சயமா அந்த எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் மட்டும் நாளைக்கு தனியாக பேசணும். பிரான்ஸோட ரஃபால் ஹீரோ மாறி இருக்கு, இஸ்ரேலுடைய ட்ரோன் ஹீரோ மாறி இருக்கு. இந்த மாதிரி எங்கள் நமக்கு ஆயுதம் கொடுத்து இந்த மூன்று நாடுகள் மறக்க முடியாத நாடுகள். அமெரிக்காவுக்குமே அமெரிக்கா சில ஆயுதங்கள் இருந்திருக்கு, மறக்க முடியாத நாடுகள், அவருக்கு நன்றிகள். அதே போல கண்டனத்தை வன் வலிமையாக பதிவு பண்ணிய புட்டின் புட்டின் வந்து தனியாக மோடிஜியோட ஃபோனில் கூட்டு பேசி இந்த பயங்கரவாதத்தை நீதியின் முன்னால் நிப்பாட்டுங்க, அதுக்கு நாங்கள் முன் முன் அதுக்கு நான் உடனிருப்பேன்னு சொன்னார். ட்ரம்ப் கண்டனத்தை பதிவு பண்ணார்.
துணை அதிபர் ஜேடி வான்ஸ், அமெரிக்காவை சேர்ந்த துணை அதிபர், மிகப்பெரிய கண்டனத்தை பதிவு பண்ணார். அவருக்கு அவர்லாம் ரொம்ப கண்டனம், தாக்குதலே நடத்தணும்னு சொன்னவர். இது எல்லாத்துக்கும் மேல இஸ்ரேல், இஸ்ரேலுடைய பிரதமர், இஸ்ரேலுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர், இந்தியாவுக்கான இஸ்ரேலுக்கான தூதர், இஸ்லாமிய பயங்கரவாதம் இந்த வார்த்தையவே இஸ்ரேல் பிரதமர் பதிவு பதிவு பண்ணார். செய்யும் காரியம் ஏற்புடையதல்ல, அப்பாவி மக்களை கொல்வது, அவர்களை சட்டத்துக்கு முன்னால் நிறுத்தி அவர்களுக்கு எதிரான எல்லா வித நடவடிக்கை எடுப்பதும் இஸ்ரேல் ஆதரிக்குன்னு சொன்னார். அவருக்கும் என்னுடைய பாராட்டுக்கள், ஆயுதம் கொடுத்த நாடுகளுக்கு பாராட்டுக்கள். இனி ஆயுத கொள்முதல் இந்தியா ரொம்ப கவனம் செலுத்தணும். உள்நாட்டு உற்பத்தியிலுமே அதே சமயம் பாதிக்கு பாதி. இன்னைக்கு ரஃபால் ஹீரோ மாதிரி இருக்கு, எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் ஹீரோ மாதிரி இருக்கு, ஹார்ப் ட்ரோன் ஹீரோ மாதிரி இருக்கு. இதெல்லாம் வெளிநாட்டு தான். பாதி நம்ம செய்யலாம், பாதி வந்து வெளிநாடுகள் வாங்குவதற்கு முன் முன் உரிமை இந்திய அரசாங்கம் கொடுக்கணும். கடைசியாக இந்த மாபெரும் வெற்றிக்கு காரணமாக அமைந்த மோடிஜி வெற்றிக்கும் காரணமாக அமைஞ்சார். இந்த ராஜதந்திர வெற்றிக்குமே அவர் காரணமாக அமைஞ்சிருக்காரு. சண்டை நிறுத்தங்கள் ஒரு ராஜதந்திரம் தான். சீனாவின் முகத்துல கரியை பூசி காமிச்சிருக்காரு. மோடிஜிக்கு நன்றிகள். இந்திய மக்கள் ஒரு சண்டைனே ஏதோ நம்மை தாக்கியது போல, நம்ம வீட்டை நபர்களை பெண்களை துன்புறுத்தியது போல ஒன்றிணைத்து குரல் கொடுத்து வந்ததுக்கு பாராட்டுக்கள். எல்லாத்துக்கும் மேல இந்திய இராணுவம் தாங்கள் ஒரு மாவீரர்கள் சொல்லி திரும்ப நிரூபிச்சு காமிச்சிருக்காங்க. அவர்களுக்கும் எனது மனதார்ந்த பாராட்டுக்கள். கடைசி அவனை சொல்லிக்கிறேன், பாகிஸ்தான் அரசு, பாகிஸ்தான் இராணுவம், பாகிஸ்தான் பயங்கரவாதிகள், இந்த மொத்த பேடிகளுக்கு ஒன்று சொல்லிக்கிறேன். ஒருவேளை நீங்கள் உங்கள் கனவுகளில் இல்லை உங்களோட மீம்களில் இல்லை உங்கள் வலைதளங்களில் இந்தியாவை ஜெயிப்பது போல நினைக்கலாம் நினைக்கலாம் உங்கள் கனவுகளில். ஆனால் நிஜத்தில் இந்தியா நினைத்தாலோ இந்திய இராணுவம் நினைத்தாலோ உங்களை உங்களை அடித்து உங்கள் ஊருக்குள்ள நாட்டுக்குள்ள வந்து அடித்து துவைச்சு கிழிச்சு தொங்க விட்டுருவாங்க. புரிஞ்சுக்குங்க. இனிமேல் இந்த எல்லை தாண்டிய பயங்கரவாதத்தை செய்யாதீங்க. செஞ்சுட்டு நீங்கள் எங்கே ஒளிஞ்சாலும் சரி தேடி பிடிச்சி கொன்றுவோம். நன்றிகள்.